மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் அமைந்துள்ள பிராமண கல்யாண மண்டபத்தில் இன்று ராதா கல்யாண மகோத்சவ நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் கலந்து கொண்டு நெல்லை பாலு உள்பட ஆறு நபர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் முன்னாள் எம்எல்ஏ தமிழரசன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காவல்துறையை கையில் வைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்களும் நானும் அதுல பதில் சொல்லி ஒன்றும் ஆக போறதில்லை. அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி, அவர் நியாயமில்லாத கேள்வியா அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியது வந்து மாண்புமிகு முதலமைச்சர். நீங்க அவரை கேட்க மாட்டீங்க, எல்லாத்தையும் போட்டு கேட்குறீங்க, எப்படி சொல்ல முடியும்? அது
அதிமுக பத்தாண்டு காலம் இருந்தாங்க, கொள்கையற்ற அதிமுகனால வந்து தமிழ்நாடு அதனால பாதாளம் நாங்க தான் மீட்டெடுத்துட்டு வரோம் சொல்லி சி எம் ஸ்டாலின் சொல்றாரு.
அவர்கிட்ட அவர் குடும்பத்தில இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் புரட்சி தலைவர் எடப்பாடியார் எழுச்சி பயணம் போய் நூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதி போயிருக்கிறாரு. மதுரையில பத்து தொகுதிக்கு நீங்களே எல்லா தொகுதிக்கும் வந்தீங்க. திமுக மீது, முதலமைச்சர் மீது எவ்வளவு மக்கள் வந்து அன்பா பாசமா கோபமா இருக்கிறாங்களான்னு நீங்களே நேரடியா பார்த்தீங்க. ஆகவே இன்றைக்கு திமுக கட்சி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இது போல கொட்டுகிற மலையில துவங்கிய திமுக கருணாநிதி அவர்களுடைய குடும்ப கட்சியாக மாறி போச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப தமிழ்நாடும் கருணாநிதியுடைய குடும்ப சொத்தாக்குவதற்காகத்தான் அவர்கள் இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை தடுத்து நிறுத்தி மக்களாட்சியை மலரச் செய்வதற்காகவும் தமிழ்நாட்டு மக்களை கருணாநிதியினுடைய குடும்ப ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கவும் இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய மறு வடிவமாக அவர்கள் காட்டிய வழியிலே புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் நடந்தது.
இந்தியாவுக்கே வழிகாட்டியாக செயல்படுற அளவுக்கு நாங்கள் நிலையான கோட்பாடுகளை வகுத்து நாங்கள் சீர்படுத்தி வருகிறோம் அப்படிங்கிற மாதிரி சிஎம்.
இந்தியாவிலே எங்கு நடக்கல, நாற்பத்தி ஓரு பேர் செத்து போயிட்டாங்க.
ஒரு பொதுக்கூட்டத்துல இந்தியாவில இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சர் இருக்கிற போது இது மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்ததே இல்லை. முதல்ல அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அப்புறம் இவர் இந்தியாவுக்கு வழிகாட்டுறது இருக்கட்டும். முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறிட்டாரு. அதனாலதான் இந்த நம்மளுடைய நான் சகோதரர்கள் நாற்பத்தோரு உயிரை இழந்துட்டோம் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை. ஆகவே இந்த துயர சம்பவத்திலிருந்து இன்னும் மீண்டு வரல. ஜப்பானுக்கு கூட அவர் வழிகாட்டட்டும், ரஷ்யாவுக்கு கூட அவர் வழிகாட்டுகிற அளவுல இருக்கட்டும், இல்ல ஐக்கிய நாட்டு சபைக்கு கூட அவர் வழிகாட்டட்டும். முதல்ல தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்து அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டாரா இல்லையா? நான் ஜப்பானை பார்த்தீங்களா, அமெரிக்காவை பார்த்தீர்களா, கொரியாவை பார்த்தீர்களா, ஆப்பிரிக்காவை பார்த்தீர்களா, சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீர்களா, என்னென்ன பார்த்தீர்களா பார்த்தீர்களா? முதல்ல தமிழ்நாட்டை பார்த்தீர்களா? நாற்பத்தி ஓரு பேர் சனிக்கிழமை மூ ஆறு அஞ்சு மணி வரைக்கும் நம்மளோட இருந்தாங்க. காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாதனாலதான் இந்த நாற்பத்தோரு பேர் போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? பரலோகத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு வழி என்னன்னு சொல்லுப்பான்னா, இவர் ஜப்பானுக்கு வழிகாட்டுற, ரஷ்யாவுக்கு வழிகாட்டுற, இந்தியாவுக்கு வழிகாட்டுற, தமிழ்நாட்டுக்கு வழிகாட்ட
சார் நயினார் சார் நயினார் நாகேந்திரன் வந்து
நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பா சமூக வலைதளங்களை யாராச்சும் கருத்து பதிவிட்டா அவங்களை கைது பண்றாங்க, செய்தி வெளியிட்டா அதை வந்து முடக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அரசு வந்து நட
உண்மை சுரத்தான் தெரியும்.
சார் நயினார் நாகேந்திரன் உங்களோட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை வந்து டிடி விட்டையும்
அவர் எங்களோட பேசிட்டு தான் இருக்காரு. அதெல்லாம் உங்களை வெளியே சொல்ல முடியாது.
அல்ல, அவர் தனியா பேசுறாரு நேரம் எடப்பாடியார் பயணத்துல.
எங்களோட தனியா பேசிட்டு இருக்கு.
இல்ல, அது உங்களுக்கு சரியா வருதாங்க சார்?
நான் தனியா பேசிட்டு
அந்த டீலிங் உங்களுக்கு அந்த இது
எல்லாம் சரியா இருக்கும். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா இருக்கும்.
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பயணம்
திமுகவை வீழ்த்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி கூட்டணியாக நமக்கு அமையும். தமிழ்நாட்டு மக்கள் அதை வெற்றி அடையும்.
சார் நான் ஏன் கேக்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமி தவிர எந்த சாமியா இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். டிடி பேசுறாரு, அவரோட அண்ணாமலை பேசுறாரு, அவர் பாஜகவோட அதிகாரப்பூர்வ நபர் இல்ல, அதனால
அதாவது உங்களுக்கு ஏன் கவலை? அவர் அதிகாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வம் இல்லையா? அவருக்கு பதவி இருக்கா பதவி இல்லையா? அவர் பேச கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அமித்ஷாஜி மாண்பு உள்துறையுடைய அமைச்சர், யாருக்கு? இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். ஓகேவா? இப்ப இந்தியா முழுவதும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய எண்ணங்களை செயல் வடிவமாக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையும் தன்மையும் கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் நேரடியாக சென்று வெற்றி ஊர்கள் வகுத்து அங்கே வெற்றியை உறுதி செய்கிறார். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையிலே தான் முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முன்மொழிந்து வழிமொழிந்து அவருடைய இல்லத்திற்கே வந்து அந்த ஒப்பந்தத்தை இன்னும் வலிமையப்படுத்துவதும் அந்த பேச்சுவார்த்தை.
இன்றைக்கு இரு தொண்டர்களுடைய மனமுற்ற அந்த எண்ணங்களை மனநிலை ஒத்து எல்லோரும் இணைந்து களத்திலே நின்று திமுக என்கிற குடும்ப கட்சி குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுத்து மன்னராட்சியை வீழ்த்தி மக்களாட்சியை மலர செய்வதற்கு அந்த உறவுகள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைப்படுகிற உறவு. அதனாலே நடுக்கம் கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தரந்தாழ்ந்து நாளாந்தர ஒரு பேச்சாளரை போல ராமநாதபுரத்துல அவர் விமர்சனத்தை போயிருக்கிறார் என்றால் நான் ஸ்டாலினுக்கு நடுக்கம் ஆரம்பித்திருக்கிறது. அந்த குளிர் ஜுரம் எந்த வகையிலே அவர் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள போறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பிலே அமைந்திருக்கிறது.
இபிஎஸ் கூட்டத்துல வந்து டிவிகே கொடியெல்லாம் வர்றாங்க, போஸ்டர்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவா நீங்க.
தொண்டர்களுடைய எண்ணங்கள், தொண்டர்களுடைய மனநிலை, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையுடைய பிரதிபலிப்பு தான் அந்த காட்சிகளாக நமக்கு தெரிகிறது. நன்றி, வணக்கம்.